சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே. சே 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 சே. சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துல இருக்கக்கூடிய கூலமேட்ல நடந்த ஜல்லிக்கட்டை மொத்தம் முன்னோட்டம் தான். ஜல்லிக்கட்டுக்கு காளைகளை வண்டியில கொண்டு வந்தவங்க அங்க வாடிவாசல் கொண்டு போற வரைக்குமே கூட காளைகள் பண்றத நம்ம பார்க்கலாங்களா? நம்ம நிறைய பேர் வந்து இந்த கா ஜல்லிக்கட்டு அந்த விஷயத்தை மட்டும் பார்த்துருப்போம். ஆனா அந்த மாடை எப்படி அங்க கொ- கொண்டு வராங்க, அவங்க அந்த மாட்டுக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாங்களா? இது குட்டி மாடு தாங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்து பக்கத்துல போனாங்கன்னா அவங்க சோலி முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமான மாடு. நாலே பல்லு தான் போட்டிருக்குன்னாங்க. அதுக்குள்ளார இவர் பண்ற சேட்டை அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்கே இந்த மாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த வா அந்த என்ட்ரன்ஸ்க்கு, அதாவது அங்க இந்த மாட்டோட டோக்கன் காட்டுற வரைக்குமே ஒன்றரை மணி நேரம் இந்த மாட்டை இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாங்களா? இந்த காளை மட்டும் இல்லைங்க, இன்னும் சுவாரஸ்யமான பல காளைகள் இருக்கு. அந்த கூலமேடு ஜல்லிக்கட்டுல ஆறுநூறு காளை கலந்துக்குச்சு. இந்த ஆறுநூறு காளை இருக்கிற இடத்த தான் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு காளையை பத்தியும் விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது அங்க நடந்த ஜல்லிக்கட்டையும் பார்க்கலாம். இது போல வீடியோக்களை பார்க்க மேலும் நம்ம Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அஹ், ஜல்லிக்கட்டு பிடிச்சவங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நீங்கள் இதை விட்டாச்சாண்ணா? வாடிக்கு விட்டாச்சா?
இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த இடம் தான் வந்து வாடிவாசலுக்கு முன்னாடி, அதாவது அங்கிருந்து நூறு மீட்டருக்கு இங்க நிக்குது. இங்க மாடுகள் வந்து கூட்டிட்டு வரவங்க கூட ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் தான் அனுமதிப்பாங்க. அதுக்கு மேல அனுமதிக்க மாட்டாங்க. இந்த டோக்கன் போடுறதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அந்த டோக்கன் கிடைக்காது. மாடுகளோட எண்ணிக்கைக்கு பொறுத்து தான், மாடுகளோட சீற்றத்தை பொறுத்து தான் இங்க கொடுக்குறாங்க. இந்த மாட்டுக்கு இவங்க கட்டுற த- முன்பணம் வந்து பாத்தீங்கன்னா வாடிக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. ஒவ்வொரு மாடும் அவங்க தனி சிறப்பை கொண்டிருக்கு. இப்ப இந்த மாடுகளை பத்தி அந்தந்த இடத்துல அவங்க சொல்றதையே கேளுங்க. கூட்டிட்டு வந்த மாடு கூட்டிட்டு வந்தவங்க அவங்க இப்படி ஒரு மாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வருவாங்க. அப்படி இந்த ஜல்லிக்கட்டுல அவங்களுக்கு இருக்கிற ஆனந்தம் வேற எதுலயும் இல்லை. நாமளே பார்க்கும்போது பக்கத்துல மாட்டு பக்கத்துல நம்ம இன்னைக்கு தான் நான் முத முறையா போயிருக்கேன். இது சூ- சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. நான் அலங்காநல்லூர் போக முடியல, அதுக்கு பதிலாக இங்க சேலம் மாவட்டத்துல இருக்க கூலமேட்டுக்கு வந்தேன். காலையில இருந்து செம்ம கூட்டங்க. கூட்டத்துல யார் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவும் சூப்பரா இருந்தது. இதுக்கு நம்ம கூலமேட்டில் ஜல்லிக்கட்டை பார்க்கறதா இருந்தா உட்காந்து பார்க்குறவங்களுக்கு முந்நூறு ரூபாய் டிக்கெட் இருக்குங்க. அதை நீங்க ப்ரிப்பேர் ஃபர்ஸ்ட் வாங்கிடணும். இல்லைன்னா நீங்க உட்காந்து பார்க்க முடியாது, கூட்டத்துல நின்று தான் பார்க்கணும். ஒரு மாட்டை இழுத்துட்டு வராங்க பாருங்க. கிட்டத்தட்ட அந்த மாட்டுக்கு நாலு கயிறு போட்டு இழுத்தாலும் இழுக்க முடியாத அளவுக்கு பலம். ஒரு மாட்டோட பலம் சிங்கத்தோட பலத்தை மீறினதுங்க. ஒன்றரை ஒரு டன் வெயிட்ல இருக்கக்கூடிய மாடுனா சும்மாங்களா? சும்மா அள்ளி தூக்குது பாருங்க, வெள்ளை வெள்ளேர்னு வெள்ளையன்.
இந்த திறந்து மாட்டுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் இங்க செய்யறாங்க. ஒரு மாட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டி சிறு கொண்டு வரவங்களுக்கு ஒரே ஒரு பரிசா என்னன்னு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போனிங்க. அது அவங்க அதவா நினைக்கிறதுல மாடு விளையாடணும், அவங்களுக்கு பேர் சொல்லணும் அப்படிங்கிறதான் இந்த மாட்டை கொண்டு வரவங்களுக்கான ஆசையா இருக்கும். நான் இதெல்லாம் பார்க்கறது இதான் முத தடவை. அண்ணன் தம்பிங்க இழுத்துட்டு வராங்க, சூப்பரா கொண்டு வராங்கங்க. பயமே இல்லாம இழுத்துட்டு வராங்க. சின்ன பசங்களா இருந்தாலும் ஒவ்வொரு இந்த வாடி வாசலுக்கு காவலர்கள் சொல்றத கேட்டு அவங்க அறிவுரைக்கு ஏற்ற மாதிரி தான் வரணும். இல்லைன்னா அவங்களுக்கு ஆனால் பர்மிஷன் கிடையாது. அந்த டோக்கன் இதெல்லாம் வந்து பை the by ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வாங்கிடணும் ஒவ்வொரு இடத்துல. இப்போ இங்கே நடக்கிற கூலமேட்டில் ஜல்லிக்கட்டு அடுத்தது சேலம் எருமாப்பட்டி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் காரிப்பட்டி நாமக்கல் மாவட்டத்தில் நடக்கும், அங்கேயும் நம்ம போகலாம். அடுத்த அதை ஒரு வீடியோ உங்களுக்கு லைவ் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த ஜல்லிக்கட்டு பாருங்க, சும்மா கூஸ் பம்ப்ஸாக இருக்குங்க. நடக்கிறத ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. மாடுலாம் வேற லெவல், நம்ம பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். ஏன்டா இதை காட்டுற ஜல்லிக்கட்டை காட்டலையான்னு கேட்டிங்கன்னா எல்லாம் அதை பார்ப்பாங்க. வாடிக்கு எப்படி கூட்டிகிட்டு வராங்கன்னு காட்டணும் இல்லைங்க. வாடிக்கு அவங்க கூட்டிகிட்டு வர்றது அவங்க செய்யறதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்க. அருமையா இருக்குங்க. மாட்டை அடக்குனா லட்சக்கணக்குலையும் வருது, மாட்டையே கொடுக்கறது வருது. இப்போ நீங்க பார்க்குற மாட்டெல்லாம் வந்து மாட்டை அடக்கினா அந்த மாட்டையே கொடுக்கறதா அந்த ஓனர் சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி மாடு தான் இது. அப்படி அங்க அடக்கணுந்தும் ஒருத்தர் அடக்குனாரு அந்த மாட்டைய, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
பிரதர், இவர் நேம் என்ன? பிரதர், இவர் பேர் என்ன? இவர் பேர் என்ன? எந்த ஊரு? சேலமா? காரிப்பட்டி.
ஒரு இடத்துல ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை பார்த்தாலே எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆனா இப்ப நான் ஒரு முந்நூறு காளைகளை ஒரே இடத்துல பார்த்த மகிழ்ச்சி எனக்கு அதை விட அது சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாடும் பாருங்க, நம்ம சின்னதுன்னு நினைக்கிற எல்லா மாடுமே ஆபத்தானது போல. இந்த வாடிக்கு வந்தா அதுங்களோட சேட்டை அதிகமா இருக்கும். ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வகை. இந்த வகையெல்லாம் எனக்கு இன்னும் தெரியலைங்க, அவங்கள கேட்டு நான் சொல்றேன். இந்த மாட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, அவங்க வர்றவங்களுக்கு செலவு, இதெல்லாம் பார்த்து கூட்டிட்டு போறாங்க. அந்த இடமும் சூப்பரா இருக்கு. வயல்வெளியில கட்டி போட்டிருக்காங்க. ஆனாலும் அந்த பழகன மாடும் பழகாத மாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான உதாரணம் இதுதான். புல்லுல கட்டி போட்டுக்கிறாருங்க, எதுவுமே இல்லைங்க. இவரு கா இதுலாவது பண்ணியிருக்காரு. அந்தாண்ட நிக்கிறாரு பாருங்க, ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த மாட்டை ஒரு புல்லுல கட்டி வச்சிருக்கிறாருங்க.
என்னன்னா பக்கத்துலனா அது யாரையும் ஒன்றும் பண்ணாதுப்பான்னு. ஆனா இப்ப இன்னார காட்டுறாரு பாருங்க, நாலு கயிறு போட்டு ரெண்டு பேரும் இழுத்துட்டு வராங்க. இப்படியும் இருக்குது ஒவ்வொரு மாடுங்க, நாலு பேர் இழுக்கிற மாதிரியும் இருக்கு, ஒருத்தர் கட்டி வச்சிருக்கேன்.
செருப்பே நாரி போச்சு. இந்த இதான் ஃபர்ஸ்ட் வாடியாண்ணா?
இப்ப இது உங்களுக்கு பாருங்க, மூணு நாலு பல்லு ஆரம்பிச்ச மாடு நாலு கயிறு போட்டு நாலு பேர் நாலு மூலையில உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் என் தம்பி சீனின்னு என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவரோட மாடு இது. இதுக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. நூத்தி அறுபதாவது டோக்கன் சொன்னாங்க, அது வருது. பின்னாடி ஒரு மாடு இப்போ டோக்கன் வந்துருச்சு போல, அந்த மாடு போயிட்டு இருக்கு. அந்த மாட்டையும் பார்க்கலாம். எது காங்கேயம், எது செவலை, எது முத்து, எது காங்கே, இது கீரி கிடாரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையெல்லாம் தெரியல. ஆனா இது என்ன மகா ராடுன்னு எனக்கு தெரியல. நான் போனதுலயே ஒரு மாட்டை
கூடபாளையம்,
கூடமலை.
கூடமலை. ஆ கூடமலை.
கூடமலை.
ஆ
திரும்புங்க, அப்படியே திரும்புங்க.
எத்தனை நம்ம டோக்கன்னா?
நூற்றி இருபத்தி மூணு.
நூத்தி இருபத்தி மூணாண்ணா? இவர் பேருண்ணா?
பேர் வைக்கவே இல்லைங்கண்ணா. பேர் கருவாயின்னு கூப்பிடுவோம்.
பேரு கருவாயங்களா?
பேர்லாம் வைக்கல.
எத்தனை வாட்டி விளையாண்டுருக்குண்ணா?
எத்தனாவது வாடிண்ணா இது?
இது இப்போ பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்து இப்போ ஆறு மாதம் ஆகுது. ரெண்டு பல்லுலேருந்து அவங்க ஒரு மூணு ஊர் நாலு ஊர் வரும். இதுதான் மொதல் அடுப்பு.
இல்லை, உடையாது.
அடுத்து நம்ம பாக்குறது மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு அடிக்கிறது தான் பார்க்க போறோம். நான் வந்துட்டு இருக்கும் போது இங்க வந்து கோத்துட்டு இருந்தாரு. என்னடா பண்றாரு அப்படின்னு பக்கத்துல நின்று பார்த்தா மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு அடிச்சிட்டு இருந்தாரு.
யாருங்க நீங்க தைரியமானவர் தானே, முன்னாடி போங்க.
அவரோட உருவத்துக்கு இதுவும் பாருங்க, மாட்டை இருந்தா மூணு கயிறு போட்டு புடிச்சிருக்காங்க. அசால்ட்டா அடிச்சு நவுத்துறாருங்க மனுஷன். இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க இல்லைங்க. பக்கத்துல பாருங்க, அதை ஒண்ணுமே பண்ணாம அழகா சின்னதா ஒரு கயிறு விட்டு இந்தாண்ட புடிச்சு தூக்கி இழுத்து கட்டுறாரு.
ம் யூடியூப்.
அது அது ஒன்றாவது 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 ஒன்றாவது.
அதாங்க மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டாச்சுங்க. இதுக்கு மேல வாடிக்கிட்ட கொண்டு போய் அவுத்து விடுவாங்க. அது வரைக்கும் இந்த கயிறு ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காக புது கயிறு போடுறாங்க. ரெண்டு கொம்பையும் பாத்தீங்களா, சும்மா இந்த பக்கமும் அந்த பக்கமும் கம்பு மாதிரி அப்படியே சீவி வச்சிருக்கிறாங்க. தொட்டா செத்தான். ஒவ்வொரு மாடு பாருங்க, ரெண்டு மாடு ஒரே மாதிரி கலர்ல ஒரே க கோர்வையில இருக்கு. இது வரைக்கும் தோக்காத காளைகள்ல இதுவும் ஒண்ணு. வாடி வந்தா வாட்டியை அடிச்சு தூக்கிட்டு போறது. நாலு கயிறு, பத்து பேரு எப்படி நிக்கிறாங்க பாருங்க.
நாங்களாம் வரல, நாங்க வரல. ஆ ஆமாண்ணா, Salem Sudhan.
எனக்கு எடுத்துடலாம்,
ஆ
ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம்.
ஏய் நீ பின்னாடி பாரு.
அவனுக்கு எடுக்க தெரியாத. இப்படி.
ஆ தெரியுதுங்க. இது எல்லாத்தையும் கவர் பண்றதான், எல்லாரையும் கவர் பண்றதான்.
கூட்டத்திலே ரொம்ப காஸ்ட்லியானவர் இவரு தாங்க. பேரு சேட்டு. அடக்கனா ரெண்டு லட்சம், ஒன்றரை கிலோ வெள்ளி இந்த மாட்டுக்கு பரிசு அறிவிச்சிருக்கிறாரு. அது ஓனரு. பந்தாவான காலை, பக்கத்துல நின்னா செத்த அப்படின்ற மாதிரிதான் இருக்காரு. இப்ப நீங்க பாக்குற வீடியோ இது வரைக்கும் முடியுது. இதுக்கு மேல இந்த வீடியோல நான் அடுத்த இதா பாத்தீங்கன்னா மாடு அடக்குனதை, அப்புறம் அந்த ஜல்லி வாடி வாசல்ல இருந்து வெளியில வந்ததை நம்ம பார்க்கலாம். அப்புறம் வாடிக்கு வெளியில மாடு வ- ஜாலி பண்றதெல்லாம் பார்க்கலாங்களா? அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். மாடு சும்மா மிரள விட்டுருதுங்க. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு கலை நயத்தோட அந்த க- அதை உருவாக்கியிருக்காங்க அந்த மாட்டோட ஒரு ஓனருங்க. இந்த மாடு ஜல்லிக்கட்டு நம்ம பாரம்பரியம், தமிழரோட விளையாட்டு, உலகமெங்கும் தெரிகிறவங்களுக்கு எடுத்துக்காட்டு ஏதா இருக்கு. அலங்காநல்லூருக்கு அடுத்ததா இருக்கிறது இந்த கூலமேடு ஜல்லிக்கட்டு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துல நடந்த ந- மாட்டு இதுல இப்போ நான் உங்களுக்கு தொடர்ச்சியா அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம Salem Sudhan சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.